வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் தனுசு ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகி பத்தரை மாதம் ஆகுது. அடுத்த குரு பெயர்ச்சி மே ஒன்னாம் தேதி நடக்க போகுது. அதுக்கு இன்னும் நாற்பத்தி எட்டு நாள் தான் இருக்கு. ஆனால் தனுசு ராசிக்கு பெரிய அளவிலான ஏற்றம் இல்லை. அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படி வந்து அருமையான இடத்துல குரு பகவான் இருந்தும் பெரிய அளவில் நல்லது நடக்கலையே. பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார், ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார், உங்கள் ராசியை குரு பார்க்கிறார். இது எல்லாமே இருக்கு. இது எல்லாமே ரொம்ப அருமையான அமைப்பு. ஆனால் பெரிய அளவிலான ஒரு மாற்றம் நிகழலையேன்னு நினைக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு ராகுவோடு இணைந்திருந்தார். இப்பொழுது தனித்த குருவாக அவர் வந்து விட்டார். இப்பொழுதுதான் உங்களுக்கு குரு பெயர்ச்சி நடக்கிறதா நீங்க நினைச்சுக்கணும். அந்த அளவிற்கு குரு முடக்கத்தில் இருந்தார். குரு முடக்கம்ங்கிறது தான் ராகுவோடு இணைந்திருந்த நிலை. அப்ப குரு முடக்கம் நீங்கியதால் உங்களுக்கு அனைத்து விதத்திலும் பலன். ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார், பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை குரு பார்க்கிறார், உங்கள் ராசியை உங்கள் ராசி அதிபதி குரு பார்க்கிறார். அப்ப எவ்வளவு அருமையான கிரக அமைப்பு. பத்தரை மாசம் ஏன் நடக்கல அப்படின்னு நிறைய தனுசு ராசிக்காரங்க கமெண்ட்ல கேட்டுட்டே இருந்தீங்க. அது எல்லாத்துக்குமே காரணம் ராகுவோடு இருந்த குரு முடங்கி இருந்தார். இப்பொழுது அவர் தனித்து இயங்க போகிறார். ஒன்பதாம் இடம் என்பது யோகஸ்தானம், பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம், ஆசை நிறைவேறும் இடம். ஒன்றாம் இடம் என்பது உங்களோட ராசி. உங்கள் ராசி அதிபதி குரு ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். ஐந்தாம் இடத்தில் இருக்கும் குரு அள்ளி கொடுப்பார் என்பது ஜோதிட வாக்கு. அப்படிப்பட்ட குரு பகவான் உங்கள் வாழ்வில் இந்த நாற்பத்தி எட்டு நாளில் என்ன விதமான அதிர்ஷ்டத்தை, ஜாக்பாட்டை, அருமையான வாய்ப்பை, முன்னேற்றத்தை தருவார் அப்படிங்கறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஏற்கனவே போட்ட வீடியோல கமெண்ட் செக்ஷன்ல போய் நிறைய பேர் போட்ட கேள்விகளும் கமெண்ட்களையும் நம்ம படிக்க போறோம். அதுக்கான பதிலையும் சொல்ல போறோம். அதுல உங்களோட கேள்வியும் இடம்பெற்றிருக்கலாம். ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை முழுசா பாருங்க. தனுசு ராசிங்கிறது மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரத்தை கொண்டது. அதுல மூல நட்சத்திரமும் பூராட நட்சத்திரம் நான்கு பாதங்களும் தனுசு ராசியில் இருக்கு. உத்திராட நட்சத்திரத்தின் முதல் பாதம் மட்டும் தனுசு ராசியில் உள்ளது. மீதி இருக்கக்கூடிய மூன்று பாதங்களும் மகர ராசியில் இடம்பெற்றிருக்கிறது. இதுல மூல நட்சத்திரம் கேதுவின் நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் என்பது சுக்கிரனின் நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் என்பது சூரியனின் நட்சத்திரம். அப்படிப்பட்ட தனுசு ராசியின் அதிபதியான குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். ஐந்தாம் இடத்தில் குரு இருப்பது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை. அப்படிப்பட்ட ஒரு அருமையான இடத்தில் இருக்கிறார். தனுசு ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கும் குரு அள்ளி அள்ளி கொடுப்பார் என்பது ஜோதிட வாக்கு. அப்படிப்பட்ட குரு பகவான் இப்பொழுது தனித்து செயல்பட போகிறார். ஒன்பதாம் இடம் என்பது யோகஸ்தானம். ஒருவருக்கு மிகப்பெரிய யோகம் கிடைக்கக்கூடிய காலம் என்பது உங்கள் ராசி அதிபதி ஒன்பதாம் இடத்தை பார்க்கும் காலம். அப்ப ஒன்பதாம் இடத்தை பார்க்கும் குரு உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளி தருவார்.
பதினோராம் இடத்தை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். நிச்சயமாக லாபம் வரும். தனகாரகனான குரு பகவான், உங்கள் ராசி அதிபதியான குரு பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்ப்பதால் நிச்சயமாக லாபத்தின் அளவு மிக பெரிய அளவில் உயரும். லாபமே வரல, பணத்தையே கண்ணுல பார்க்கலன்னு நினைத்த தனுசு ராசிக்காரங்க எல்லாருக்குமே பணம் அதிக அளவில் புழங்கும். பணத்தை அப்படியே நிறைய கட்டுக்கட்டா வச்சு பார்க்கக்கூடிய ஒரு ராஜயோகம் ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான கிரக அமைப்பு. உங்கள் ராசி அதிபதி குரு பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம். அவர் பதினோராம் இடத்தை பார்ப்பதால் பணம் பெருமளவில் புழங்கும். பதினோராம் இடம் என்பது ஆசை நிறைவேறும் இடம். உங்கள் ராசி அதிபதி ஆசை நிறைவேறும் இடத்தை பார்ப்பதால் உங்களுக்கு என்ன ஆசை இருக்கிறதோ, என்ன வயதில் இருக்கக்கூடியவர்களோ அவர்களின் நியாயமான ஆசை அனைத்தையும் உங்கள் ராசி அதிபதி குரு பகவான் நிறைவேற்றி தருவார். அது திருமண ஆசையாக இருக்கலாம், தொழில் விரிவுபடுத்துவதாக இருக்கலாம், வியாபாரத்துல அதிக அளவில் சரக்குகளை கொள்முதல் செய்து நீங்க ஸ்டாக் பண்றதா இருக்கலாம், வேலையில பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம் அல்லது எல்லாம் சேர்த்து கிடைக்கிற மாதிரியான அமைப்பை நீங்கள் எதிர்பார்த்திருந்தால் அதுவும் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ குரு பெயர்ச்சி நடந்த பலன்கள் எதுவுமே நடக்கலைன்னு கவலைப்பட்ட தனுசு ராசிக்கு விடிவு காலம் கிடைத்து விட்டது. இந்த நாற்பத்தி எட்டு நாள் சிறப்பாக பயன்படுத்திக்கணும். அடுத்தது உங்களுக்கு குரு ஆறாம் இடத்துக்கு வரப்போறார். ஆறாம் இடம் என்பது ஜோதிடத்தில் மறைவு ஸ்தானம். அப்ப ஆறாம் இடத்திற்கு வந்து குரு மறைந்து விடுவார். அப்ப மறைந்து விடுவதால் இந்த நாற்பத்தி எட்டு நாள் கிடைக்கும் ஆகா ஓகோன்னு சொல்லக்கூடிய பலன்கள் கண்டிப்பாக கிடைக்காது, சற்று குறைவாகவே கிடைக்கும். இது தனுசு ராசிக்காரர்களுக்கு பொருந்தும். இதே உங்க லக்னம் என்னன்னு பார்த்தா இன்னும் குரு பெயர்ச்சி இன்னும் அதிக பலனை கூட தரலாம். ஆனால் ராசியை வைத்து பார்க்கும் பொழுது ஆறாம் இடத்திற்கு போகும் குரு அவ்வளவு அருமையான பலன்களை தருவதற்கு வாய்ப்பு இல்லை. சோ இந்த காலகட்டத்தை சிறப்பா பயன்படுத்திக்கிட்டு இந்த நாற்பத்தி எட்டு நாள்ல தனுசு ராசிக்காரங்க லைஃப்ல செட்டில் ஆயிடலாம். ஏன்னா தனுசு ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கும் குரு, திரும்ப திரும்ப சொல்றேன், ஒன்பதாம் இடத்தை பதினோராம் இடத்தை ராசியை பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் என்பதும் கேந்திரஸ்தானம், பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம், அதாவது பண பரஸ்தானம்னு ஜோதிடத்துல சொல்லுவோம். பணத்தை குறிக்கக்கூடிய இடம் இரண்டு, ஒன்னு ரெண்டாம் இடம், இன்னொன்னு பதினோராம் இடம். அந்த பதினோராம் இடத்தை பணத்திற்கு அதிபதியான குரு பகவான் பார்ப்பதால் பணம் கண்டிப்பாக கட்டுக்கட்டா வரும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அப்ப கட்டுக்கட்டாக லாபஸ்தானத்துக்கு பணம் வரும் பொழுது அதை வைத்து நீங்க லைஃபை செட்டில் பண்ணிக்கலாம். கடனை கட்டிடுங்க, நிறைய கடன் வச்சிருக்காதீங்க. ஆறாம் இடத்துக்கு குரு போகும்போது கடனால் கொஞ்சம் குழப்பம் ஏற்படும். அது வரக்கூடாதுன்னா நீங்க நிச்சயமாக கடனை இப்பொழுது அடைத்து விடலாம். ராசியை குரு பார்க்கிறார். அப்போ பிரச்சனைகள் எல்லாம் நீங்களே தீர்த்துக்குவீங்க. ஏற்கனவே நீதிமன்ற வழக்கு இருக்கலாம், அல்லது உங்க நண்பர்களோட வழக்கு இருக்கலாம், அல்லது குடும்ப வழக்குகள், குடும்ப பிரச்சனைகள், குடும்ப சிக்கல் எதுவாக இருந்தாலும் சரி, எந்த விதத்தில் பிரச்சனை இருந்தாலும் அதை நீங்கள் நீங்களாகவே தீர்த்து கொள்ளும் ஒரு அருமையான கிரக அமைப்பு இந்த நாற்பத்தி எட்டு நாள் இருக்கிறது. ரொம்ப அருமையான கிரக அமைப்பு இந்த நாற்பத்தி எட்டு நாளும் இருக்கு. இந்த நாற்பத்தி எட்டு நாள் தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில மறக்க முடியாத பல்வேறு சம்பவங்கள் நிகழும். அது நல்ல சம்பவங்களா, வாழ்க்கையில முன்னேற்றம் தர மாதிரி, ஏற்றம் தர மாதிரி அருமையான வாய்ப்புகள் எல்லாம் வரும். வேலைக்கு போறவங்களுக்கும் சரி, தொழில் செய்யறவங்களுக்கும் சரி, வியாபாரத்துல ஈடுபடுறவங்களுக்கும் சரி, விவசாயத்தில் ஈடுபட்டாலும் சரி, அரசியலில் இருந்தாலும் கலைத்துறையில் இருந்தாலும் சிறப்பான பலன். ஏன்னா பதினோராம் இடம் என்பது துலாம் ராசி. துலாம் ராசியின் அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் தான் கலைத்துறையை குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப சுக்கிரனின் வீட்டை குரு பகவான் பார்க்கிறார். அது உங்களுக்கு பதினோராம் வீடு. அப்ப கலைத்துறையில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே செஞ்ச ப்ராஜெக்ட்ல பணம் வரல, நான் வந்து பணம் வந்து நடவா நடக்கிறேன், எனக்கு பணம் தரல அப்படின்னா இப்ப கண்டிப்பாக அந்த பணம் எல்லாம் வந்துடும். உங்களுக்கு என்ன பணம் பழைய ப்ராஜெக்ட்ல நிலுவையில இருந்துச்சோ, பெண்டிங்ல இருந்ததோ அது எல்லாமே செட்டில் ஆயிடும். ஐந்தாம் இடத்தில் இருக்கும் குரு பதினோராம் இடத்தை, அதாவது சுக்கிரனின் வீட்டை பார்ப்பதால் இரண்டாவது திருமணமும் கைகூடும், காதல் திருமணமும் கைகூடும். இந்த காதல் திருமணம்ங்கிற சப்ஜெக்டை சொல்லும் போது உங்களோட காதலர் அல்லது உங்களோட காதலி சிறந்தவர்களா, உங்க வாழ்க்கைக்கு ஏற்றவங்களா, அவர்கள் சரியாக உண்மையாக நேர்மையாக உங்ககிட்ட நடந்துக்கிறாங்களா அப்படிங்கிறத நீங்க சரியாக தெரிஞ்சுக்கணும். இந்த காதல் திருமணத்துல நிறைய பிரச்சனைகள் வரத்துக்கு காரணமே உடனே பழகுன உடனே நீங்க வந்து ஒரு திருமணத்தை நடத்திக்கலாம்னு நினைக்கிறது. நல்லா பழகி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு உங்களோட அனைத்து கஷ்ட நஷ்டங்களையும் ஷேர் பண்ணி உங்களோட பிடித்தது பிடிக்காதது எல்லாத்தையும் ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொண்டு வாழ்க்கை துணைங்கிறதே வாழ்க்கை முழுவதும் உங்களுக்கு துணையாக வரக்கூடியவங்க. அப்போ அவர்கள்கிட்ட எல்லா விஷயத்தையும் ஒளிவு மறைவில்லாமல் பேசி இருவருக்கும் சம்மதம்னா குடும்பத்தில் தெரிவித்து திருமணம் செய்து கொள்வதில் எந்த தவறும் இல்லை. அப்படி செய்யக்கூடிய திருமணங்கள் நீண்ட காலத்திற்கு வரும். உங்களுக்குள்ள ஏதாவது கருத்து வேறுபாடு வந்தால் பெரியவர்கள் பேசி தீர்த்து வைப்பார்கள். தனுசு ராசியில் ஏதாவது ஒரு சூழ்நிலையில முதல் திருமணம் ரத்தாயிடுச்சு, விவாகரத்து ஏற்பட்டு விட்டது, சட்டப்பூர்வமாக பிரிந்து விட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இரண்டாவது திருமணத்திற்கான வரன் சிறப்பாக வந்து சேரும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான வாய்ப்பை உங்கள் ராசி அதிபதியான குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். அவ்வளவு சிறப்பான பலன்கள் உள்ள அருமையான நாட்களாக இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் இருக்கும். இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் அரசியல்வாதிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்பதாம் இடம் என்பது உங்களுக்கு அரசியலை குறிக்கக்கூடிய சூரிய பகவானின் வீடு, அதாவது சிம்ம ராசி. சிம்ம ராசியை குரு பார்ப்பதால் நிச்சயமாக தனுசு ராசியை சார்ந்த அரசியல்வாதிகளுக்கு அவர்களின் ஆசை நிறைவேறும். அவர்கள் எண்ணம் போல் அவர்களுக்கு பதவிகள் கிடைக்கும், பொறுப்புகள் வந்து சேரும். சிலர் தேர்தலில் போட்டியிடுபவர்களாக இருந்தால் அவர்கள் விரும்பிய தொகுதி கிடைக்கும். அப்ப விரும்பிய தொகுதி கிடைக்கும், ஆசை நிறைவேறும்னா தேர்தலில் நான் வெற்றி பெற்று விடுவேனா அப்படிங்கிற கேள்வி நிறைய அரசியல்வாதிகளுக்கு உண்டு.
அரசியல்வாதிகள் தேர்தலில் வெற்றி பெறுவதை உறுதி செய்து கொள்ள அவர்களின் சுய ஜாதகம், உங்களோட ஜனனகால ஜாதகத்தை உறுதியாக ஆய்வு செய்து அதுல வந்து நாட்கள் சரியான நாட்களை தேர்ந்தெடுத்து உங்களோட வேட்பு மனு தாக்கல் பண்ணுவதை நீங்கள் முடிவு செய்து கொள்ள வேண்டும். நீங்க வேட்பு மனு தாக்கல் பண்றது மட்டும்தான் உங்க கையில இருக்கு. தேர்தல் நடக்கிறதும் வாக்கு எண்ணுவதும் தேர்தல் ஆணையத்தின் கையில் உள்ளது. அப்ப இந்த ஒரு விஷயம் மட்டும்தான் உங்க கையில இருக்கு. அதை நீங்கள் சரியாக உங்கள் ஜாதகத்தில் உள்ள தார பலம், சந்திர பலம் உள்ள நாளில் யோக நட்சத்திரம், யோக கரணம் உள்ள அருமையான நாளை குறித்து அந்த நாளில் உங்கள் வேட்பு மனுவை தாக்கல் செய்தால் அது உங்களோட வெற்றிக்கு பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் அரசியல்வாதிகள் பின்பற்றினால் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். இது எல்லாத்துக்கும் மேல உங்களோட சுய ஜாதக அமைப்பை பார்த்து விட்டு தான் தேர்தலை எப்படி எதிர்கொள்ள வேண்டும்ங்கிற வியூகமே நீங்க அமைக்கணும். அந்த மாதிரியான ஒரு முன்னேற்பாடுகளை செய்து கொண்டு அரசியல்வாதிகள் தேர்தலை சந்திப்பது சிறப்பு. அதே மாதிரி விவசாயத்தில் இருக்கிற தனுசு ராசி அஞ்சாம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம். அப்ப ஏற்கனவே பூர்வீக இடத்துல விவசாயம் செய்யக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு அந்த விவசாயத்தில் அறுவடை காலமாக இருந்தால் இப்பொழுது அறுவடையில் நல்ல மகசூல் கிடைக்கும். அந்த அறுவடையில் கிடைக்கக்கூடிய பயிர் நல்ல விலைக்கு விற்பனையாகும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான கிரக அமைப்பு. அடுத்தது குரு பகவான் நாற்பத்தி எட்டு நாள் கழிச்சு, அதாவது மே ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு போக போறார். அப்ப முக்கியமான முடிவு எடுக்கிறதெல்லாம் இப்ப இந்த நாற்பத்தி எட்டு நாள் எடுத்துடணும். ஒரு புதிய பிரான்ச் தொடங்கணும்னா கூட இந்த நாற்பத்தி எட்டு நாள்ல பூஜை போட்டுருங்க. ஒரு அட்வான்ஸ் கொடுக்கணும்னா டோக்கன் அட்வான்ஸ் கூட கொடுத்து வச்சிடலாம். ஒரு இடம் வாங்கணும்னா டோக்கன் அட்வான்ஸ் இப்ப கொடுத்துடலாம். அதே மாதிரி நீங்க ஏதாவது ஒரு பார்ட்னரை சேர்த்தணும்னா கூட இப்ப அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு பார்ட்னர்ஷிப் டீடு போட்டு வச்சிடுங்க. ஏன்னா இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் புதிய முயற்சிகள் கைகூடும், புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும், புதிய முயற்சிகளை செய்வதற்கு அருமையான காலகட்டம். அப்ப இந்த நாற்பத்தி எட்டு நாட்களை நீங்கள் சிறப்பாக திட்டமிட்டு செயல்படுத்தினால் உங்களுக்கு எல்லாமே கிடைத்துவிடும். இதுதான் கிடைக்கும் அதுதான் கிடைக்கும்னு சொல்லவே இல்லை. எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு தான் தனுசு ராசிக்கு இருக்கக்கூடிய இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள். இந்த நாற்பத்தி எட்டு நாளை விட்டுட்டு மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு தனுசு ராசிக்காரங்க எங்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தா நான் நிச்சயமா முதல்ல கேட்கிற கேள்வி, இந்த நாற்பத்தி எட்டு நாள் எங்க போனீங்கன்னு. நாற்பத்தி எட்டு நாள் நீங்க சரியா பயன்படுத்தாம விட்டுட்டீங்கன்னா அதன் பிறகு வரக்கூடிய கிரக அமைப்பு இந்த மாதிரி ஒரு அமைப்பு இல்லை. அப்போ இந்த நாற்பத்தி எட்டு நாளை விட்டுட்டு என்கிட்ட வந்து இனிமேல் இது செய்யலாமா அது செய்யலாமான்னு கேட்டா கண்டிப்பாக நான் சத்தம் போட தான் செய்வேன். அந்த மாதிரி அருமையான நாளை பயன்படுத்திக்கணுங்கிறதுக்காக தான் இவ்வளவு கண்டிப்போட நான் உங்ககிட்ட பேசுறேன். என்னால உங்ககிட்ட இன்முகத்தோட சிரிச்சுட்டு ஜாலியா பேசிட முடியும். ஆனால் இந்த நாற்பத்தி எட்டு நாள் உங்க மனசுல பதியணும், உங்க வாழ்வில் மாற்றம் நிகழணும், நீங்க ஏதாவது ஒண்ணு சாதிக்கணும், லைஃப்ல நீங்க செட்டில் ஆகணும், நீங்க வெற்றி கணக்கை தொடங்கணுங்கிறதுக்காக நான் இதை சொல்றேன். கண்டிப்பாக தனுசு ராசிக்கு வாழ்வில் மறக்க முடியாத நாட்களாக இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் உறுதியாக இருக்கும். சரியாக பயன்படுத்திங்க, சரியாக திட்டமிடுங்க, சரியாக ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு மணித்துளியையும் பயன்படுத்த பழகி கொள்ளுங்கள். ஏற்கனவே போட்ட வீடியோல கமெண்ட்ல கேட்ட கேள்விகள், கமெண்ட்ல சில பேர் போட்ட விஷயத்தை நம்ம படிக்க போறோம். அதுல இருந்து சிலருக்கு பதில்கள் நம்ம சொல்ல போறோம். உங்களோட கேள்வியா கூட அதுல வரலாம். அதனால ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து இதை பாருங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள்லையும் நிறைய பேர்த்துக்கான கேள்விகளுக்கும் பதில் நம்ம சொல்ல போறோம். அவர்களோட கமெண்டையும் நம்ம படிக்க போறோம். அமராவதி ஸ்ரீலக்ஷன் அப்படிங்கிற ஐடியிலிருந்து இருபத்தி ஒன்னு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஒன்று பத்து ரிஷப லக்னம் கடக ராசி பூச நட்சத்திரம் மூணாம் பாதம்னு போட்டிருந்தீங்க. நீங்க என்ன கேள்வின்னு கேட்கல. நீங்க என்ன கேள்வி கேட்கறதாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுக்கு ஏதாவது ஒரு கோரிக்கை இருந்தாலும் அதை வந்து அடுத்த வீடியோவில் அல்லது இந்த வீடியோவோட கமெண்ட்ல நீங்க போடுங்க. உங்க கேள்விக்கு பதில் சொல்றோம். மொத்தத்துல உங்களோட எந்த எதிர்பார்ப்பாக இருந்தாலும் அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறட்டும், உங்களோட ஆசை நிறைவேறட்டும். நிச்சயமாக உங்கள் இல்லத்தில் மகிழ்ச்சி தவழட்டும், உங்கள் உள்ளத்திலும் மகிழ்ச்சி தவழட்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். செந்தில் வேல்ராஜன்கிற ஐடியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு வேலை செய்யலினா என்ன செய்யலாம், உங்களை கேட்கலாமா, நீங்க சரி செய்வீங்களான்னு கேட்டிருந்தீங்க. பாருங்க, எப்பொழுதுமே ஜோதிடர்கள்ங்கிறவங்க உங்களுக்கு வழிகாட்டி தானோ தவிர உங்கள் பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய சக்தி ஜோதிடர்கள்ட்ட கிடையாது. அவர்கள் பரிகாரம் சொல்பவர்களாக உங்களுக்கு குருவாக விளங்குவார்கள். எந்த ஒரு பிரச்சனையையும் சரி செய்யக்கூடிய சக்தி இறைவனிடம் மட்டுமே உள்ளது. ரிஷப ராசிங்கிறதுனால ரிஷபராசியின் அதிபதி சுக்கிரன், சுக்கிரன்னா மகாலட்சுமி. மகாலட்சுமி உபாசகராகிய நான் உங்களுக்கு சொல்கிறேன், நம்பிக்கையோடு இன்னையிலிருந்து நீங்க எல்லா விஷயத்தையும் எதிர்கொள்ளுங்கள். நிச்சயமாக குரு ரிஷப ராசியில் வேலை செய்வார். குரு என்பவர் தேவர்களுக்கானவர், சுக்கிரன் என்பவர் அசுரர்களுக்கானவர். அப்ப இரண்டு குருவும் ஒன்றாக இணைந்து நிச்சயமாக ஒரு பெரிய அளவுல மாற்றத்தை நிகழ்த்துவார்கள் எல்லாரோட வாழ்க்கையிலும். இந்த மே மாதம் நிகழக்கூடிய குரு பெயர்ச்சி ஒட்டுமொத்தமாக இந்த உலகத்திற்கு சிறப்பாக இருக்கும். உலகத்தின் பொருளாதார மந்த நிலை நீங்கும். போர் சில நாடுகளில் முடிவுக்கு வரும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான மாற்றத்தை இந்த குரு சுக்கிரன் சேர்க்கை கண்டிப்பாக தரும். நம்பிக்கையோடு எதையும் எதிர்கொள்ள பழகி கொள்ளுங்கள். உங்களோட நம்பிக்கை உங்களை வாழ்வில் உயர்ந்த இடத்திற்கு கொண்டுட்டு போகும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். உங்களோட மனக்குழப்பமோ அல்லது உங்களோட வேதனையினால் நீங்க இந்த மாதிரி ஒரு தகவலை போட்டிருந்தா நிச்சயமாக உங்கள் வேதனையும் உங்கள் கவலையும் உங்களோட கஷ்டமும் நீங்கி பதினாறு செல்வங்களையும் குறைவில்லாமல் பெற்று வளமான வாழ்வு வாழ பிரபஞ்சத்தின் நாயகி அனைத்துலக செல்வத்தின் அதிபதியான என் தாய் மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். உங்களுக்கு சிறப்பான வாழ்வு அமையும். பண்டரிநாதன் அப்படிங்கிற ஐடியிலிருந்து அருமையான பதிவு, உங்கள் பேச்சே ஒரு பரிகாரம்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி. நிச்சயமாக அடுத்தடுத்த வீடியோக்களையும் பாருங்க. அந்த வீடியோக்களிலும் உங்களுக்கு நம்பிக்கை தரும் பல்வேறு கருத்துக்கள் இருக்கும். சில நெகட்டிவ் தகவல்கள் இருந்தால் அதை குறைவாக எடுத்துக்கங்க. பாசிட்டிவான கருத்துக்களை பெரிய அளவுல எடுத்துக்கிட்டு வாழ்க்கையில் தொடர்ந்து நீங்கள் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள், மகாலட்சுமியின் ஆசீர்வாதங்கள். தாமரை மனோங்கிற ஐடியிலிருந்து இருந்த நல்ல வேலையும் போயிடுச்சு, இதை எப்படி நான் நம்புறதுன்னு பாருங்க. ஒரு வேலை உங்களை விட்டு போயிடுச்சுன்னா அந்த வேலை தான் சிறந்த வேலை, அதை விட சிறந்த வேலை இல்லைன்னு எப்பவும் நினைச்சு பழகாதீங்க.
ஏன்னா எந்த ஒரு விஷயத்தை விட இன்னொரு சிறந்த விஷயம் உண்டுங்கிறத நம்புங்க. நான் எப்பவுமே நான் அப்படிதான் நம்புவேன். எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் அதை விட சிறந்த வழி ஒண்ணு இருக்கும், அதை விட சிறந்த ஒரு வாய்ப்பு இருக்கும். அப்ப உங்களுக்கு இந்த வேலை போயிடுச்சுங்கிற வருத்தம் நியாயமானது. ஆனால் அதை விட சிறந்த வேலை, அதை விட நல்ல சம்பளத்துல, அதை விட அருமையான ஆட்களோடு பணிபுரியக்கூடிய ஒரு வாய்ப்பு, அதை விட அதிக விஷயங்களை கத்துக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு உறுதியாக வரும். தாய் மகாலட்சுமி செல்வத்தின் அதிபதி கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல சம்பளத்தோடு ஒரு சிறந்த வேலை விரைவில் அமையும். அந்த வேலை கிடைச்ச உடனே நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வேலை கிடைச்சிடுச்சுங்கிறத நீங்க தவறாமல் பதிவிடுங்கள். தமிழ் செல்வன் கனிமொழி அப்படிங்கிற ஐடியில இருந்து குழந்தை பாக்கியம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. உங்களோட ராசிக்கு ஐந்தாம் இடத்தை குரு பகவான் இந்த நாற்பத்தி எட்டு நாள் பார்க்கறதுனால இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் அதன் பிறகு ஒரு முப்பது நாட்களும் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்படியும் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை அப்படின்னா மகாலட்சுமி ஆலயத்தில் சந்தான கோபாலகிருஷ்ண ஹோமம் அல்லது புத்திர காமஷ்டி யாகம்னு சொல்லுவோம். அந்த யாகத்தை நீங்க வந்து மகாலட்சுமியின் ஆலயத்தில் சந்தான லட்சுமியின் முன்னிலையில் நீங்க நடத்தி கொண்டால் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உறுதியாக இந்த நாற்பத்தி எட்டு நாளும் அதன் பிறகு முப்பது நாட்களுக்குள் நல்ல தகவலை நீங்க சொல்லுவீங்கன்னு நான் நம்புறேன். சந்தான லட்சுமியை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். கண்டிப்பாக குழந்தை இல்லாத ஏக்கம் உங்களுக்கு உறுதியாக நீங்கிவிடும். இந்த கேள்வியை பதிவிட்டதற்கு நன்றி தமிழ் செல்வன் கனிமொழி அவர்களே. அடுத்தது கமெண்ட் போட்டிருந்தவங்க Palanivel four six two zero, Karthik five one two seven, Porselvi Murugan, இந்த மூணு ஐடியிலும் இருந்து நன்றின்னு போட்டிருந்தீங்க. நிச்சயமாக உங்களுக்கும் நன்றி. உறுதியாக உங்கள் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழ என்னுடைய ஆசைகளும் என்னுடைய பிரார்த்தனைகளும். மனோகரன் ராமசாமிங்கிற ஐடியிலிருந்து ஏகப்பட்ட சிக்கல், பொருளாதார இழப்பு, தனிமையில் இருக்கேன், குடும்பத்தை விட்டு வெளியில வந்துட்டேன் அப்படின்னு சொன்னீங்க. நிச்சயமாக இது வருத்தம் தரக்கூடிய தகவல். ஒருவர் குடும்பத்தை விட்டு தனிமையில் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு வேதனை. உங்க கஷ்டத்தை என்னால உணர முடிகிறது. நிச்சயமாக கடகராசி ஆயில்ய நட்சத்திரத்தை சார்ந்த உங்களுக்கு விரைவில் உங்க குடும்பம் உங்களை புரிஞ்சிக்கும். உங்களோட நிலை அப்படிங்கிறது நீங்க வேணும்னு செய்யறது இல்ல, கிரக அமைப்பினால் ஏற்பட்ட பிரச்சனை. அது விரைவில் நீங்க ஆரம்பித்து விடும். நீங்க வந்து உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல வந்து பௌர்ணமி அன்னைக்கு லக்ஷ்மி பூஜையில கலந்துக்குங்க. நிச்சயமாக உங்க குடும்பத்துல வந்து நீங்க சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு ஏற்படும். உங்க குடும்பம் வந்து உங்களை புரிஞ்சிக்கும். அதுக்கு உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல பௌர்ணமி அன்னைக்கு காலையில வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக வாழ்வில் மாற்றம் நிகழும். கோவிலுக்கு எப்படி வரணும் என்னங்கிறது இந்த ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. கோவிலுக்கான வழி, பூஜை நேரம், இந்த மாதிரி தகவல்லாம் அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க. அடுத்தது மாறன் த்ரீ ஃபைவ் டூ ஒன்ங்கிற ஐடியில இருந்து போட்டிருந்தீங்க. சூப்பர் தகவல், வாழ்க வளமுடன். நன்றி. உங்களுக்கும் எல்லா வளமும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழ்க்கை அமைய என்னுடைய வாழ்த்துக்களும் என்னுடைய ஆசைகளும். அடுத்தது கமெண்ட்ல வந்து போட்டவங்களோட I D V Savitri five double four. மிக்க நன்றி. கடகராசிக்கு இன்றுதான் நேர்மையான பதிவு உங்கள் மூலம் கிடைக்க பெற்றேன், மிகுந்த சந்தோஷம், நன்றின்னு போட்டிருந்தீங்க. ரொம்ப நன்றிமா. நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஏதேனும் ஒரு கோரிக்கை நிச்சயமாக மகாலட்சுமியின் அருளால் நடக்கும். மகாலட்சுமியின் பாதத்தில் உங்களோட கோரிக்கை நான் வந்து சமர்ப்பிக்கிறேன். நிச்சயமாக விரைவில் மகாலட்சுமி உங்களோட ஒரு கோரிக்கையை நிறைவேற்றி தருவார்கள். அடுத்த கேள்விகள், அடுத்த கமெண்ட்கள் எல்லாம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்ப வீடியோவை நிறைவு செய்யணும். தனுசு ராசிக்கு ஏகப்பட்ட விஷயங்கள்ல நல்லது நடக்கும், மாற்றம் நடக்கும், முன்னேற்றம் நடக்கும், ஏற்றம் நடக்கும். அதுக்கான அறிகுறிகள் இன்றிலிருந்தே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். சரியாக பயன்படுத்தி லைஃப்ல செட்டில் ஆயிக்குங்க என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர், ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.